மத்திய பிரதேசம் போபால் தொழிற்சாலையிலிருந்து பன்னிரண்டு கண்டெய்னர்களில் முன்னூத்தி முப்பத்தி ஏழு மெட்ரிக் டன் நச்சுக் கழிவுகள் ஏற்றப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தின் போபாலில் அமைந்துள்ள யூனியன் கார்பைட் பூச்சிக்கொல்லி மருந்து தொழிற்சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி மூன்றில் விஷவாயு கசிவு ஏற்பட்டு ஐந்தாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இதை தவிர உடல் உறுப்புகளை இழந்து நிரந்தர சுகாதார பிரச்சனைகளால் ஐந்து லட்சம் பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மூடப்பட்டுள்ள இந்த ஆலையில் உள்ள மூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கிலோ கழிவுகளை அகற்ற மாநில அரசு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என மத்திய பிரதேசம் உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து போபாலில் இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பீதாம்பூரில் உள்ள கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் மையத்தில் இந்த கழிவுகளை அகற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக ஜிபிஎஸ் கருவிகள் பொருத்தப்பட்ட கண்டெய்னர் வாகனங்கள் அந்த தொழிற்சாலைக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்தன. தொடர்ந்து பாதுகாப்பு கவசங்களுடன் பன்னிரண்டு கண்டெய்னர்களில் முன்னூத்தி முப்பத்தி ஏழு டன் நச்சு கழிவுகளை ஏற்றும் பணி இரவு பகலாக திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரை நடைபெற்றது. புதன்கிழமை நள்ளிரவில் நச்சு கழிவுகள் ஏற்றப்பட்டு போபாலில் இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்தூர் அருகே பீதாம்பூர் பகுதியில் உள்ள கழிவுகள் எரிப்பு களத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. அங்கு நச்சு கழிவுகளின் ஒரு பகுதி முதலில் எரிக்கப்பட்டு அறிவியல் பூர்வமாக ஆராயப்பட்டு தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சு பொருட்கள் எதுவும் இல்லை என்பது தெரிய வந்தால் மூன்று மாதங்களில் மற்ற கழிவுகள் சாம்பலாக்கப்படும். சாம்பலில் தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சு இருந்தால் கழிவுகளை எரிக்கும் வேகம் குறைக்கப்பட்டு அவற்றை முழுமையாக எரிக்க ஒன்பது மாதங்கள் வரை ஆகலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.